வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி விதை போட போகிறோம். அதுக்கப்புறம் தோட்டத்திலே சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டு தோட்டத்தை ரெடி பண்ணுறோம். மறுபடியும் காற்று மழைக்கு அப்புறம் மற்ற காய்கறி எல்லாம் ஒரு அளவுக்கு முடிஞ்சிச்சு. அதனால புதுசாக பாத்தி போட்டு உரத்தை போட்டு விதெல்லாம் ரெடியாக இருக்குது, வாங்கிட்டு வந்தாச்சு, போட போகிறோம். புது தோட்டம் ரெடி பண்ணுவோம்.
என்னல அது வந்திருக்கு?
இன்னைக்கு வந்து கீரை வந்திருக்குது. அதுக்கப்புறம் அந்த ரெட் ரேடிஷ் அது, அதுக்கப்புறம் வேற அந்த இப்படி ஒரு பூசணிக்காய் இருக்கும், அந்த பூசணிக்காய் விதை வந்திருக்குது.
ம் ம்
கத்திரிக்காய் விதை போட்டிருக்கிறோன்னு நினைக்கிறேன்.
இந்த கத்திரிக்காய் அது நர்சரி போட்டு தான் போடணும் அது.
ஆமாம், அதெல்லாம் நர்சரி தான். சரி பார்க்கலாம், எதெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கு விதைய வச்சு காட்டுறேன் நானே. இருக்கு பாத்தி இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, உரத்தோட ரெடியாக இருக்குது.
இதில் நீங்கள் இது என்ன போட போகிறீங்களா?
இதுக்கு முதல்ல வெயில் நல்லா படும் இந்த இடத்துல. அப்போ அதுக்கு தேவையான இதை கீரை போடலான்னு நினைக்கிறேன். கீரை போடலாமா?
ம் போடலாம். ஆனால் என்னன்னா இது இதில் நிறைய தண்ணியும் ஊற்றுவோம். அந்த கூரையில் இருக்குது.
தண்ணியும் ஊற்றும். இப்போ மூணு நாலு வெரைட்டி கீரை வந்திருக்குது.
ம் அதில் போட்டு விடுவோம்.
கங்குன் வந்திருக்குது, அப்புறம் அந்த குப்பைக்கீரை ஒன்று, அது நமக்கு எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். இருந்தாலும் பசலி வந்திருக்குது.
பசலைக்கீரை, பசலினா ஏதாவது குச்சியில் தான் ஏற்றணும் அது.
அதுக்கப்புறம் இந்த சாலட் லீவ்ஸ் அதுவும் இருக்குது நம்மக்கிட்ட, அதெல்லாம் போடலாம்.
ஆ சாலட் லீவ்ஸ் போடலாம். சாலட் அந்த கீரையெல்லாம் போட்டுருவோம் அதில். சரி சரி.
ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பாத்தியில் சின்ன வெங்காயம் அன்னைக்கு நட்டோம். இங்கே பாருங்க வளருது நல்லா, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் வந்துச்சு. அதுக்கு பாதியும் ரெடி பண்ணுறாங்க இப்போ. இது ஏற்கனவே உரம்லாம் கலந்து சூப்பராக இருக்குது. அடுத்தது அங்கே என்ன போடணும்னு முடிவு பண்ணி போடலாம். எல்லா விதையும் காட்டுறேன் நான்.
இந்த இந்த பாத்துக்கு ரெடி ஆகும் இன்னைக்கு.
இது கூட ரெடி தான். உம்மி போட்டுருது, கிண்டி விட்டுட்டா போட்டுற வேண்டியதுதான். எதுக்கு இப்படி ஓரம் வெட்டி விட்டுருக்குறாங்கன்னா, இங்கே நிறைய மழை பெய்யும்ல, அந்த நேரத்தில் தண்ணி இப்படி வடிஞ்சு போயிட்டு அந்த பக்கம் பள்ளத்துக்கு போயிடும். மேலே மட்டும் அப்படியே நம்ம போட்ட செடியெல்லாம் அழுகாமல் அப்படியே இருக்கும். அதனால தான் இன்னைக்கு நாங்கள் புட்டு சாப்பிட போகிறோம்.
வாழைப்பழம்
அதான் சிகப்பரிசி புட்டு, கொழா புட்டு. இதுவும் இதில் வந்து வெந்தய குழம்பு வைப்பாங்க. அதுக்கு சீனி இருக்குது, வாழைப்பழம் பாருங்க, நம்ம தோட்டத்து வாழைப்பழம் நல்லா பழுத்திருக்குது, அதை போட்டு சாப்பிடலாம்.
வேணும்னா தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ போட்டே செஞ்சுருக்கோம்.
தேங்காய் தேங்காய் பூ இதில் இருக்குது ஏற்கனவே.
ஆ.
தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிடுவாங்க, அது நல்லாயிருக்கும்.
விதெல்லாம் ரெடியாக இருக்குது. பாத்தி போட ரெடி பண்ணிட்டாங்க நம்ம தோட்டத்தில். இப்போ நம்ம போட போகிற விதையை பாருங்கள். இது என்னன்னு பாருங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். இங்கே பாருங்க, கீரையும் வாங்கியிருக்கிறோம். இது வந்து பசலி. பசலி இங்கே தானாகவே வளரும். ஆனாலும் இந்த வாட்டி பாத்தியெல்லாம் பிடிச்சி நல்லா போட்டு பார்க்கலாம் அப்படின்னு வாங்கியிருக்கிறோம். இது ரெண்டு பசலி. இது வந்து கேரட், கொஞ்சம் லேட்டாக தான் வளரும். இது வழக்கம் போல் நூக்கல் இந்த வாட்டி அவசரப்பட்டு எடுக்காம கொஞ்சம் பெருசாக வெடிக்காம எடுக்கணும். ஆனால் இது வந்து கங்குன். கங்குன்னா சில பேருக்கு தெரியாது.
இது வந்து தாய்லாந்தில் தான் ஃபேமஸ் இது.
தாய்லாந்து, அப்புறமா சிங்கப்பூர்.
ஆமாம், சிங்கப்பூர்ல இல்லை, சிங்கப்பூர் செய் செய்கிறாங்க, ஆனால் வளர்க்குறது இல்லை அவங்க.
சிங்கப்பூர்லேயும் செய்கிறாங்கன்னு ஒருத்தவங்க கமெண்ட்ல போட்டாங்க. அது தெரியுமா ஆனால் அவங்களுக்கு. அப்புறம் ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி ஐலாண்ட்லலாம் நல்லா சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் கீரை.
ஆமாம், இது நாங்கள் எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது.
இது வந்து தண்ணி இருக்கிற இடத்துல நல்லா வளரும். உள்ளுக்கு வந்து இது எம்டியாக இருக்கும், டியூப் மாதிரி இருக்கும் அதோட தண்டு. இது வந்து சிக்கன், மட்டன், பீஃப் எல்லாத்துக்கும் போட்டு செய்வாங்க.
அதுவும் போட்டு சாப்பிடலாம்.
இது ஸ்க்ராட்ச் ஸ்க்ராட்ச்
அண்டு ம் இது வந்து கொத்தமல்லி நம்ம வாங்குறது இல்லை எப்பவுமே, விதை வீட்டில் இருக்கிறது தான் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில் விற்கிதுன்னாங்க, சரி வாங்கிட்டு வாங்க, அது எப்படி வளருதுன்னு பார்க்கலான்ட்டு வாங்குவோம். இந்த பூசணிக்காய் ஆ
ம் ஒரே பாட்டில் பூசணிக்காய் அது காட்டு காட்டுது
பாட்டில் பூசணிக்காய்.
பாட்டில் இது பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். அந்த குண்டு ஷேப் வித்தியாசம்.
அந்த ஷேப்பே வித்தியாசம்.
பல்பு மாதிரி இருக்கு.
ஆ
சிலர் வந்து துபாய் வட்டக்கான்னு சொல்லுவாங்க இது
ஆ துபாய் வட்டக்காய், துபாய் வட்டக்காய்
வட்டக்கால வட்ட டப்பா பூசணிக்காய்
பூசணிக்காய்.
பூசணிக்காய்.
ம்
இது ஸ்ரீலங்கால வட்டக்கான்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ இது வந்து இந்த இந்த இது இது இதுவும் கீரை.
ம்
நம்ம சொல்ற மாதிரி தண்டு கீரை, அரைக்கீரை அப்படின்னு சொல்லுவோம்ல, இது அரைக்கீரை.
ம் அரைக்கீரை. ஆ
தலைகீழ காட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
அரை சாரி ஆ அரைக்கீரை இது.
ம்
சரியா? இது வெண்டைக்காய்.
இதுதான் கொஞ்சம் டவுட் இல்லை, சரியாவே வளர மாட்டேங்குது.
எல்லாத்தையும் தலைகீழ தான் காட்டுறீங்க.
இது வெண்டைக்காய்.
ம் ம்
ஆ இது வெண்டைக்காய் சீடு நமக்கு தெரியும். அதே மாதிரி இது வந்து நம்ம வந்து முள்ளங்கி.
சிவப்பு சிவப்பு முள்ளங்கி
இந்தியாவில் எல்லாருக்கும் தெரியும் இந்த சோப்பு முள்ளங்கி, நிறைய தெரியும்.
எப்படி காட்டுங்க? ஆ
இந்தியாவில் எல்லாருக்கும் தெரியும் சிவப்பு முள்ளங்கின்னு.
ம்
ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ தெரியாது, ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் அது தெரியும்.
ம் தெரியும். இப்ப ஆனா விதை இருக்கிறதுனால தெரிஞ்சுக்கலாம்.
வெள்ளை முள்ளங்கி, ஆ வெள்ளை முள்ளங்கி எல்லாரும் பார்த்துப்பாங்க. இந்த ஷேப்பில் வெள்ளை முள்ளங்கி பார்த்துருப்பாங்க, சிவப்பு முள்ளங்கி பார்த்தது கிடையாது இங்கே இருக்கிறவங்களுக்கு.
ம் நான் நினைக்கிறேன் இப்போ இது போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க போல. அதான் விதைலாம்
ஆமாம்,
ஆமாம், வந்திருக்குது.
வந்திருக்கு. ஆ
அடுத்தது கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்
பத்திரிக்கை நர்சரி போடணும்.
கத்திரிக்காய் நர்சரி போடணும் இதுக்கு.
ம்
இதில் வந்து நர்சரி போடக்கூடிய ச காய் வந்து இது நர்சரி போடணும், ரைட்டா?
ஆமா, அதெல்லாம் நீங்க எடுத்து காட்டுங்க. சரி. ம்
இது நர்சரி போடணும்.
அவ்வளோதான், அது மாத்திரம் தான்.
இது இது பார்ப்போம் பார்ப்போம். இதெல்லாம் போட முடியாது.
இதெல்லாம் டைரக்டா
இதெல்லாம்
சரி, எல்லாம் தான்
போட முடியாது.
டிரெக்ட் இது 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 போட முடியாது, கிடையாது, இதான் கிடையாது.
எல்லாம் கத்தி வெண்டிக்காய் நர்சரி கிடையாது. நர்சரி தான் எடுத்து வைக்கிறீங்க.
இதெல்லாம் நர்சரி இல்லை,
ம்
எதுவுமே நர்சரி. கத்திரிக்காய் மாத்திரம் தான் நர்சரி.
இது இது கத்திரிக்காய் மாத்திரம்.
இதை சொல்லல,
இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியஸ்ட் கீரை.
சாலட் லெட்டஸ்,
லெட்யூஸ்ன்னு சொல்றதோட சாலட்
சாலட் லீவ்ஸ்,
சாலட் லீவ்ஸ்.
லீவ்ஸ்ன்னு சொல்லுவோம் இதை. இது வந்து ரொம்ப அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு ஆர்னமெண்ட் பிளான்ட் மாதிரி இருக்கும்.
ம் ம் அந்த ஓரெல்லாம் வளைஞ்சி வளைஞ்சி பூ மாதிரி.
வளைஞ்சு பூ மாதிரி இருக்கும். அடுத்தது இது வந்து சாலட் செய்வாங்க இதில் தான். எல்லா சாலட்ஸும்
ம்
சாலடுக்கு பேஸ் இன்கிரீடியன்ட்.
பேசிக்கே இதுதான். இதை வச்சு தான் டெக்கரேட்டே பண்ணுவாங்க.
இந்த பர்கருக்குள்ளெல்லாம் வச்சிருப்பாங்களே அந்த லீஃப் தான்.
அதான் இல்லை, அதோட இதை வச்சு தான் இந்த சாலடை டெக்கரேட் பண்ணுறதே இதை வச்சு தான்.
ஆமா, இத சும்மாவே நல்லா கழுவணும். ஆனா இது உள்ள வந்து சிலது பூச்சி இருக்கும்.
பூ பூச்சி பூச்சி
பூச்சி இருக்கும். ஆ
நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு கழுவிட்டு அப்படியே பச்சையா கூட கடிச்சு சாப்பிடலாம்.
பச்சை பச்சையாக தான் சாப்பிடணும். இதை இது உங்களுக்கு சமைக்கிறதே
ம்
சமைக்கிறது இல்லை.
கிடையாது,
முடியாது. ம்
ம்
சமைக்கவே முடியாது.
கங்குன் விதை விதை எப்படி இருக்குது பாருங்க.
கங்குன் விதை. ம்
மருந்து போட்டு வச்சிருக்காங்க, திரம் போட்டு.
ஆமாம், திராம் திராம் போட்டிருக்கோம் சொல்லி அதை பேக்கெட்லேயே போட்டிருக்கு, திராம் போட்டு ட்ரீட் பண்ணது அப்படின்ட்டு.
ஆமா,
மற்ற மற்ற ரெண்டு வெட்டி போட்டுருமா.
இம்போர்ட்டட் இம்போர்ட்டட்
இது வந்து தாய்லாந்துலேருந்து வந்திருக்கு நினைக்கிறேன், இம்போர்ட்டட்.
ம் தாய்லாந்துலேருந்து வந்திருக்குது.
தாய்லாந்து தான் பயங்கர ஃபேமஸ். நான் பேங்காக்ல போனீங்கன்னா எல்லா இடத்துலையும் இதான் வச்சுருப்பாங்க இந்த
ம்
இந்த கீரை.
ஆனா இதை போட்ட அப்புறம் அந்த பக்கம் ரொம்ப கண்காணிக்கணும்.
ஆமாம், கோழி கோழி நாசம் பண்ணுவாங்க கோழி.
ஏன்னா கோழி வந்து இறங்கிட்டாருன்னா அவ்வளோதான். அவங்க விருப்பமான சாப்பாடு.
ம் ரைட். புஷ்பாட விட்டு
ஓகே, நம்ம இப்போ எல்லாம் ரெடியா இருக்குது, போய் போடுவோம்.
Right, okay.
ம் இங்க பாருங்க, நாங்களாம் வேலைக்கு வந்திருக்கோம், விதை போட வெயிட்டிங்ல இருக்கோம். அப்படியே எங்கேயும் கொஞ்சம் காட்டுங்க, விதை போடுற மக்களை பாருங்க.
ஆமாம், விதை போடுறதுக்கு இருக்கிற நாலு விதைக்கு நாற்பது பேர் இருக்கீங்க. இது என்ன பண்ணுறது புஷ்பா, அந்த குச்சியை வச்சு இப்படி போடணும். அந்த அந்த குழியில, அந்த வர்ற குழியில தான் விதை. ம் போதும் போதும் போதும். இப்போ வந்து வா வா சார், வா, எடுத்துட்டு வா.
வாங்க மக்கள் எல்லாரும்
வாங்க சீக்கிரம், டைம் ஆகுது.
அடிச்சு அனுப்புறேன் எல்லாரும். இது எல்லாமே பானை இருக்குது.
ஜெமி, அந்த பாட்டியை எடுத்து காட்டு, அந்த இதை கவர் எடுத்து காட்டு.
கேளுங்க, உட்டன் கேளுங்க.
மல்லா அந்த கடைசியில போடாத மல்லா, இங்கே போட்டு போ. அப்புறம் நடுவில் விதை முடிஞ்சிச்சுன்னா நடுவில் தான் இருக்காது. அப்படி போடாத, அங்கே போடாத, இப்படியே போட்டு போ.
ஜெமி, அந்த நடுவுல ஒண்ணு போடலாம், குழிய போட்டு போடு. ஆ, அந்த இடத்துல
பக்கத்து பக்கத்து அப்படியே வைக்க.
போடுங்க. இப்போ எல்லா விதையும் போட்டுருக்கோம்.
ரொம்ப
இந்தா எடுத்துக்கோ, முடிஞ்சிச்சுன்னா.
எனக்கு கொஞ்சம் அப்படி போட்டுக்கணும்.
ம்
ம் போதும். அந்த லைன் அது இது முடிஞ்சிடும். அது போதும், ரொம்ப போடாதீங்க. இதுக்குள்ளேயே போட்டு முடிச்சிருங்க. அது
இன்னும் இருக்கே,
அவ்வளோதான். ரெண்டு பேக்கெட்டும் போட்டாச்சு.
மூணு பேக்கெட்,
இந்த என் தட்டுல இருக்குது.
தட்டுல அவ்வளோதான். அது கொஞ்சம் தான் இருக்குது. அது ஒரு ஒரு ரெண்டு லைனுக்கு முடிஞ்சிடும். இது
மூணு பாக்கெட்.
அல நான் போடாததுதான். ஏய், இதுல கூட போடலாம்.
இதுல போடலாம், இதுல போடலாம்.
லைட்டா போடுவாங்க. நீ ரெண்டு போட்டாங்க, நல்லா இல்லை. ரெண்டு போட்டாங்க.
பர பர விட்டு விட்டு இருக்கட்டும் இருக்கட்டும்.
ரெண்டு ஆமா சார், ரெண்டு போட்டு
வீட்டை போட்டா தான்
வரும் அந்த ஆட்டோ வரும். ஆ செம்ம வரும்.
நான் குழிய குத்தி குத்திக்கிட்டு கொட்டையை போட பாத்துக்கிட்டே அது ஆட்டோ போட்டுக்கிட்டேன்.
ம்
சாரா, அதை நல்லா குத்தி விடுங்க, இல்லைன்னா பறந்துடும்.
கங்குன் நல்லா குத்துமா, இத இறங்கிடும்.
மேல
முக்கியமானது எடுக்கணும், உயிர் தண்ணி.
உயிர் தண்ணி.
ம்
ம்
அடுத்தது பசலி போட போறோம். இங்க பாருங்க, விதைய பாத்துக்கோங்க எப்படி.
இது கொடி மாதிரி போட்டால் குத்து பசலி மாதிரி.
ஆமா, கொடி போட்டா பந்தல்லாம் போடணும். இது வந்து அப்படியே லைனா வளர்ந்தா கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
ம்
வாங்க போடும்.
அடுத்தது வந்து பசலிக்கு
பசலிக்கு ரெடி பண்ண மல்லா வந்து ஏன் மங்கெல்லாம் தள்ளிட்டு இருக்காங்க?
இன்னும் கொஞ்சம் தள்ளி போடு புஷ்பா. பசலி அது குத்து குத்தா இருக்கும். அது
இப்ப நான் லைனா போடலாமா? இந்த
அது மாதிரி ஒரு மாதிரி ஓட்டம் ஓட்டு. இது வந்து ஒரு இதுக்கு லைனுக்கு நாலு மாதிரி வைங்க போதும். ஒரு லைனுக்கு நாலு அஞ்சு வைங்க.
அதான் அதை குத்திட்டு
இந்த மல்லா
ஒரு லைனுக்கு நாலு அஞ்சு வைங்க, அஞ்சு வைங்க ஒரு லைனுக்கு.
அந்த மாதிரி இருக்கு.
பசலி இப்படி போடுறதே கிடையாது. சரி போடுங்க போடுங்க.
போடுங்கம்மா.
அஞ்சு அஞ்சு போடுங்க.
அத்தை அதுக்கு போடுறாங்க, நீங்க இதுக்கு போடுங்க, நான் இதுக்கு போடுறேன்.
இதெல்லாம் வைக்க சொல்லுவோமா?
மூணு.
தேவிகாவை சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன்.
அஞ்சு வைங்க, சரியா அஞ்சு வைங்க.
அஞ்சு
நாலு கோடு போட்டு அடுத்த அப்புறம் கொத்தமல்லி வைப்போம். அதுக்கு அடுத்தது ரெண்டு.
போடு அந்த பக்கம்.
புஷ்பா ஓட்டை போட்டு அஞ்சு ஓட்டை இவங்க எல்லாம் போட்டால் இருபது ஓட்டை போடுவாங்க ஒரு லைனுக்கு.
ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சுன்னு அதையே சொல்லு.
புஷ்பா ஆறு போடுது.
பேஷன் பேஷன் கொடி.
இது பாருங்க, அடியில எல்லாம் இருக்கு.
இங்க போடு மல்லா, ஒரு இடத்துல போடு, கூட எடுத்துட்டு வந்து எடுத்துக்கோ.
இன்னும் பேஷனுக்கு வந்து ஒரு கொடியிலப்பா எவ்வளோ காய் விழுந்துட்டு இருக்குல்ல.
எவ்வளோ காய் விழுந்திருக்குது கேட்குறாங்க, என்கிட்ட கொடுத்துருங்க நாங்கள் எடுத்துக்கிறோம், இன்னும் எங்களுக்கெல்லாம் கிடைக்கவே இல்லைன்னு.
ம்
இப்போ அது மாதிரி கேட்டவங்களுக்கு தான் கொடுக்குறோம்.
அவங்களோட சப்ஸ்கிரைபர்
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, ஆனால் அங்கே இல்லை பழம், கடையிலலாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிடக்குது. இப்படியே போட்டு விடுங்க புஷ்பா. அக்கா கேட்டாங்கன்னு சொன்னேன், சேர்த்து வையப்பா. இங்கே பாருங்க, இந்த நம்ம எடுப்போமே மிளகா, கார மிளகா, அதெல்லாம் எடுத்தாச்சு, புடுங்கிட்டோம்.
டைம் சரியாயிடுச்சு இதுக்கு.
இலெல்லாம் சிறுத்துச்சு, காயம் ரொம்ப குட்டி குட்டியா வருது. இங்க பாருங்க, அதனால அதெல்லாம் புடுங்கிட்டோம். இப்போ நம்ம புது செடி போட போறோம்ல, அதனால இதெல்லாம் கிளியர் பண்ணியாச்சு.
இப்போ இங்கே பஸ்லையும் இதுவும் வச்சாச்சுல,
ஆமா, பசலி போட்டாச்சு, அங்க வந்து கங்குன் போட்டாச்சு, அதுல ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருக்கு, அதுல கொத்தமல்லி கொஞ்சம் போடலாம்.
கங்குன் போட்டாச்சு. கொத்தமல்லி இந்த சைட் போடலாம் இங்கே.
இந்த இந்த பாத்திக்கு போடலாம்.
ம் ஆ பாதிக்கு இல்லாமல் விதை ரெண்டு பேக்கெட் தான் இருக்குது.
ரெண்டு பேக்கெட் தான் இருக்குது. பாப்போம் எப்படி வளருது.
அதுக்கு உயிர் தண்ணியும் ஊற்றியாச்சு.
ம் ஆமா, கொத்தமல்லி விதை,
பாட்டிமா தான் உயிர் தண்ணி ஊற்றுறாங்க இப்போ.
ரொம்ப அஞ்சிருச்சு வந்து.
மல்லி, நாட்டு மல்லின்னு நினைக்கிறேன்.
இது வந்து நல்லா சின்ன
குட்டி குட்டியா இருக்குது விதை.
ஸ்மால் ஸ்மால்.
ம் சரி பார்ப்போம், வச்சு பார்ப்போம்.
இங்கதானே கிடக்குறேன். வாங்க வாங்க வாங்க.
கொத்தமல்லி
ஒன்னொன்னா போடுங்க. தூருவோம், தள்ளி விட்டுருவோம்.
ஆ தூவிட்டு வரணும் அப்படியே லைனாக.
அது ஒரு இடத்துல பள்ளமா இருக்கனால உருண்டு ஓடி போயிடுச்சு.
இப்போ நான் இங்கெல்லாம் நடுவில் இல்லவே இல்லை.
இது அதை களைச்சி விடுறேன்.
ஒரு இங்கே ஒரு குச்சினை குத்தி இதுக்கப்புறம் இந்த சைடு ஏதாச்சும் வைக்கலாம்.
மூடு ஜெமி,
குச்சி எடுத்துக்கிறேன்.
தண்ணி ஊற்றுங்க, தண்ணி இதுக்கு ஒரு நல்லா ஊற்றுங்க இதுக்கு.
விதை வெளியே வராம போகும். ஓகே, இப்போ இது குச்சி வைக்கணும்ல.
ம் ரைட். மிளகா செடிக்கு உரம் போடுறாங்க.
இந்த சைடு இருக்கிற வெட்டிடுவோம் அப்படியே.
கொத்து பசலி,
சிலோன் பசலி
சிலோன் பசலி. இது வந்து சும்மா அப்படியே எண்ணெயில் வெங்காயம் மிளகாலாம் போட்டு வதக்கி சாப்பிட்டாலே நல்லா இருக்குமா.
இது அங்கேயே இருக்கு பாரு.
பருப்பு போட்டு செய்யலாம்.
தெளிவாக இருக்குது இன்னைக்கு வானம். இன்னைக்கும் அதே மாதிரிதான் இருக்குது. கொத்தமல்லியை மாட்டுது, மாட்டிட்டியா?
ரேஷன் பழத்தெல்லாம் சேர்த்து வச்சாச்சு. தோட்டத்தில் வேலை நடக்குது பாருங்க. எல்லாரும் ஒரு ஒரு வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம வீட்டு தோட்டத்தை ரெடி பண்ணோம்ல. லெமன் செடி ரொம்ப படர்ந்து வர்றதுனால அதை கொஞ்சம் ட்ரிம் பண்ண போகிறாங்க.
இதை கொஞ்சம் அமுக்கி விடுங்க இந்த செடியை. அதான் ஃபுல்லாகவே வெட்டிடுங்க கீழே.
நல்லா கருப்பு கலரில் இருக்குது உரம்.
கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சு கீழே போய் அதையும் வெட்டிடுங்க.
கோல்டு தான், கருப்பு கோல்டு. முள்ளங்கிக்கு உரம் போடுறோம். போடுங்க புஷ்பா. காயெல்லாம் நல்லா தெரியுது. அழுகுதா? கீரைலாம் அழுகி இருக்குது அதிகமாக இதனால.
அது ஒன்றுக்கு இது இல்லாமல் இருக்கு, கரைச்சலாக இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டுரும்.
அது
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. காய் வந்துருச்சு. இந்த இதில் கூட பெரிய காய் இருக்கு. முள்ளங்கி அப்போ தான் நல்லா பெருசாக வரும். முள்ளங்கிக்கு எப்போவுமே நல்லா உரம்லாம் போடணும், பெரிய காய் வரும். இந்த கீரை கூட பொரியல் செய்யலாம். ஆனால் தண்ணி மாதிரி இருக்கும் அந்த கீரை. இலையோட வாசனை லெமன் வாசனை இருக்குது.
ம்
ஏய், காய் ரெண்டு இருக்குது பெருசு அதில்.
இதுலேயே இருக்கு. ரெண்டு மூணு எடுப்போம்.
ஆஹா,
ஆமாம், இது இது இதை இதை வெட்டிடுங்க.
ஆ ஒன்று ரெண்டு மூணு காய், பெரிய காய்.
இதெல்லாம் வெட்டிடுங்க. அந்த அந்த பெரிய
எடுத்து வச்ச பழத்தெல்லாம் ஜெமி கலெக்ட் பண்ணுது. நல்லா இருக்கும் இந்த பழம். ஜூஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். நிறைய வாட்டி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இப்போ சீசன்னால கொட்டுது பழம். ம் ஓகே. நாங்கள் இன்னைக்கு வெளியே சமைக்க போகிறோம். காலையில் தோட்டம் வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வெளியே ஃப்ரைட் ரைஸ் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழையும் வந்து அதுவும் முடிஞ்சு போகிறீங்க. பாருங்க, இங்கெல்லாம் மண் ஈரம். இப்போ அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. கல் வச்சு அடுப்புலாம் செட் பண்ணிட்டோம். டேபிள் ரெடி ஆயிடுச்சு. முட்டை எடுத்து வச்சிட்டோம். இப்போ சிக்கன் வரணும். காய்கறி எல்லாம் வெட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது. போட்டு செய்ய வேண்டியதுதான். இப்போ மல்லா வந்து அடுப்பை பற்ற வைக்கிறான்.
கப்புரால கப்புரால வந்து மல்ல வந்து
இவன் பேரு என்னது சொல்லுங்க பார்க்கலாம்.
கேப்ரியல் கபூரால
நம்ம மல்லான்னு கூப்பிடுறோம். அவன் பேர் வந்து சந்து.
சந்து பொந்துன்னு
கேபி கேபி அவன் பேர் கேபி.
சாண்டி.
சாண்டியா.
சமைக்கணும்னு ஏதோ
இங்க பாருங்க, காயெல்லாம் ரெடியா கட் பண்ணிருக்குது ஃப்ரைட் ரைஸ்க்கு ஏத்த மாதிரி. இங்க பாருங்க, நீட் நீட்டா. இது வந்து கேபேஜ், இது லீக்ஸ்.
அதை ஒதுக்கிடுங்க.
இங்க வந்து லீக்ஸ் போடுவாங்க, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் மாதிரி. இங்க வந்து லீக்ஸ் எல்லாம் மூணு ஐட்டம் ரெடியா இருக்குது. எக் இருக்குது, சிக்கன் வருது. ரைஸ் வந்து கரெக்டா வடிச்சு உள்ள ரெடியா வச்சிருக்காங்க. எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. சிக்கனை பொரிக்கிறதுக்கு இப்போ ரெடியா இருக்குது. புஷ்பா சிக்கன் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த புஷ்பா சிக்கனை போடுறாங்க, குட்டியா கட் பண்ணது பொரிக்கிறதுக்கு. ம்
இது அப்படி வச்சிருக்கேன். அது எடுத்து பொறுத்து இதுல போட்டு
பொரிச்சிட்டு இல்ல அந்த தட்டை எடுத்துடலாமா?
மேல தட்டு.
எடுத்துட்டு அந்த எடுத்துடா எடுத்துடா.
ஆ, அது எடுத்துக்கலாம்.
ஆமா,
அதுக்கு கீழே வைக்க ஒரு தட்டு எடுத்துக்கோ.
என்ன கரண்டி எடுத்துட்டு சோறெல்லாம் ரெடியா இருக்குது. காத்தடிக்கிறதுனால அடுப்பு வந்து வேகமா எரிய மாட்டேன்.
ஆமா, ஒரு பக்கமா ஏறி.
மல்லா என்ன பண்ற? ரெடியா வெயிட்டிங்ல இருக்கிறியா?
Yes, I am waiting.
S. ம் எப்படி ஒரு சின்ன மழை வந்து ஈரமாக்கிட்டு கிளம்பிச்சு.
வெயிட்டிங் ஃபார் what? ஆ, எல்லாம் குழப்பிடுச்சு. ஆ, நான் என்ன
ஏய் பாத்தியா, கைக்கு ஈஸியா பழத்தை பறிச்சு சாப்பிடுறது.
குரங்கு குட்டி.
குரங்கு புத்தி.
ஐயோ, அப்படியே தான் சொல்ல. அது குரங்குட்டி தான் அப்படி. குரங்குட்டி மரத்து மேல எல்லாம் எடுக்கும். இது இங்க இருந்துல எடுக்குது.
இது கீழ இருந்து திருடுது.
ஆமா, இது ஈஸியா இருக்கிறதுனால எடுத்துடுறாங்க. இங்க பாரு, இந்த கோழியும் பறிக்கு குணம் குதிக்கிறான்.
இதை எடுத்துடலாமா? இந்த எடுத்துருங்க.
சீக்கிரம் அடுத்த மழை இருட்டுது, அதுக்கு தலை மேலேயே போட்டுச்சு.
கீழே போயிடுச்சு.
இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அந்த வடியை வச்சு எடுத்துட வேண்டியதான்.
இந்தா, பாதி பாதி போடு, பாதி போடு.
ஆ போடுங்க போடுங்க. இப்போ ஃப்ரைட் ரைஸை தாளிக்க போறாங்க.
போ போ போ.
இஞ்சி பூண்டு போட்டாச்சு.
அந்த இரு இரு.
ஆ போடுங்க முட்டைய.
நாலு நாலு முட்டை போடுங்க.
ம் ம் ம்
தம்பி உடைச்சு கூட அப்படி டக்கு டக்குன்னு போடுவா அவ.
கத்தி எங்கப்பா?
இந்தா அப்படி வச்சிரு.
பா கண்ணு எரியுது, புகை அடிக்குது.
ஆ அப்படி வச்சிரு.
ம் போதும். ஆ ம் சரி
நாலு போதும் தானே?
ம்
உப்பு
நாலு போதுமா?
போதும். இப்போ நாலு தான் செய்ய போகிறாங்கல்ல.
உப்பு
இப்போ
போடுங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்லாம் செய்வாங்களே அந்த மாதிரி கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சம் எல்லாம் கண்டுக்க கூடாது.
கொட்டிக்கிட்டு தான் செய்ய முடியும்.
ஆமா, எல்லாம் அப்படி மேலே கீழே எல்லாம் கொட்டி தான் செய்வாங்க.
கொட்டினா தான் சாப்பாடு நல்லா வரும்.
கொட்டினாதான் நல்லா இருக்கும்.
புஷ்பா முகத்துல எல்லாம் மிளகு
உப்பா மிளகா, உப்புனா பரவாயில்ல, மிளக போட்டு கண்ணு மூக்கெல்லாம் எரிய போகுது.
போயிருச்சு.
சிக்கனை போட போறோம். போடுங்கள் போடுங்க. ம்
புஷ்பா கடையில அடிக்கிற மாதிரி அடிங்க புஷ்பா.
நல்லா புரியும்.
சோறு போ.
அந்த சூடு பத்தாது, சூடு பத்தாது,
சூடு பத்தாது, எல்லாம் வெளியே நல்லா.
போட போகிறார்கள்.
பத்தாது பத்தாது, பத்தாது. இன்னும் நாலு கரண்டி, இன்னும் மூணு நாலு கரண்டி போடு. இன்னொன்று போடு. ஓகே.
அடுப்புல இருந்து
ஒரு செட்டு ரைஸ் ரெடி. இங்க பாருங்க, தூக்க முடியுமா ஜெமி? ஃபாஸ்ட் ஃபுட்டுனா ஃபாஸ்டா நடக்கணும் வேலை.
கரண்டியில உடச்சு ஊத்துங்க. ஃபர்ஸ்ட் கரண்டிக்கு ஊத்திட்டு
வேணாங்க.
ம் சரி,
ஊத்துனா சரி. ஏன்னா முட்டை அப்செட்டா இருந்தா அப்படி
இல்லை இல்லை, புது முட்டை தானே எல்லாம்.
சொல்லலாம். நம்ம ஒரு நேரத்துக்கு வரும்.
முட்டைக்காரன் சொல்றான் கேளுங்க.
கடையில எத்தனை வரும் வெட்டுங்க.
ம்
ஏய், இவன் பொத்து பொத்து இந்த மாதிரி ஐயோ
கால்ல தெரிக்குது, சரியா இருக்கும்.
பொத்து பொத்துன்னு ஊத்துறான்பா.
அவ்வளவுதான்.
கிரி கிரி
ம்
இந்த இந்த வீடியோக்கு பேரு அடாவடி சமையல்.
ராக்ஸி என்ன தெரிகிறது?
இது சாஸ் போட்டேன்னு இது
ம்
ஆஹ் அது நல்லதுதான். குடுக்குடு.
ஆ நெருப்பு பிடிச்சா
நெருப்பு நெருப்பு கூட
சாரி,
இது போட்டுக்கிட்டா மளிகை போடல.
மிளக போடுங்க
புஷ்பா போடலாமா மிளகா?
போடுங்க, காரம் இல்லாம போயிட போகுது.
இல்ல,
சில பேர்
யாருக்கெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்?
பிரசாந்த் சார்
முதல்ல கை தூக்குறான் பாரு.
பத்தி ஃப்ரைட் ரைஸ்
நீ நீ தூக்கல? ஆ
அது அது கையில இது போறது போட தூக்குது.
அது
ம்
ஸ்ரீலங்கால ஸ்ரீலங்கால ஃப்ரைட் ரைஸ்
அந்த
ஸ்ரீலங்கால, ஆமா
பிடிக்காதவங்க இருக்காங்களா இருப்பாங்களா?
ரைஸ் ரைஸ் சொல்ல மாட்டாங்க, ரைஸ்
ஸ்ரீலங்கானா ஃப்ரைட் ரைஸ் தான்.
ரைஸ்
ரைஸ் கையை காட்டு பார்க்கலாம். நேத்து மெஹந்தி போட்டது இங்க பாருங்க, அதுவே போட்டுக்கிச்சு அழகா.
மெஹந்தி மெஹந்தி
ம்
ஃப்ரைட் ரைஸ்
கீழே கொட்டாம போடவும். சீக்கிரம் வாமா,
ரைஸ் மிச்சம் இருக்கு,
ஒடிய ஒடிய
வா வா வா.
ரைஸ் மிச்சம் இருக்கு.
கீழே கொட்டக்கூடாது. ஒரு பருக்க கீழே போச்சுன்னு வச்சுக்கோங்க.
அடாவடி சமையல் தானே
ஆமா, இல்ல மல்லாக்கு கிடையாது அது. ம் போடு.
வேலை செய்வாங்க.
ம்
அவன் எவ்வளவு எரியும் தெரியுமா அவனுக்கு?
ம்
அங்க எங்க இருக்க அவன்?
போதும் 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 போதும்.
அத வேற நீங்க சொல்லிட்டீங்களா? ரொம்ப எரியிற மாதிரி காமிப்பாங்க.
இல்ல இல்ல, இந்த இங்க தொட்டு பாருங்களேன்.
ஆமா, அப்பா பைசா பிகு பண்ணிடுவாங்க.
ம்
பிகுர்
அதெல்லாம்
ம்
நல்ல கதை தான்.
பிகுர் பிகுர் மல்லா.
இதெல்லாம்
இங்க பாருங்க, தான் இருக்குது. இப்படி தொட்டு பாருங்க.
அதான் அந்த காத்துக்காக தான்
எல்லாரும் தட்டை எடுத்துட்டு வாங்க. வாய் ரெடியா சாப்பிட?
இங்கிட்டு வருது.
இது முட்டை பொரிச்சு விட்டுருவாங்க
வாய் ரெடியா?
ஆறடி
வாய் ரெடியா?
எல்லாத்தையும் ஒரு புஷ்பா அதை கழுவிட்டு வாங்க, முட்டை பொரிச்சு
ஆ
வாங்க வாங்க வாங்க
விட்டுருவாங்க. சரியா? இதுல முட்டை போடல தானே?
சீக்கிரம் ஜெமி.
நீ கிண்டுது.
ஆ ஆ
இங்கதான் அப்படி எல்லாம் கிட்டு
ம்
உப்பு. ஆ நீ கொஞ்சம் பாரு, நீங்க பாருங்க.
ம் ம் சரி அக்கா, இது நல்லா இருக்கு, இந்த இது நல்லா இருக்கு.
ஆ உப்பு
மண்ணு படாது.
கீழே வைப்பா. எவ்வளவு ஏய் ஒரு பக்கமா
அப்படி வரட்டுங்க.
இது காய்கறி வந்துடும்.
வச்சிருக்கிற மல்லா கவுத்துக்க போகுது, உள்ள தள்ளு கொஞ்சம்.
அடுப்பு கறி
உங்க அடுப்பு இதாயிடும்.
ம் இல்ல
ஆமா, பீங்கான் பீங்கான் போட
எஸ்
அப்படியே மேல கொஞ்சம் மேல அப்படியே பிடி.
பீங்கான்
ரைஸ் தெரியுது வெளியே.
இன்னொன்று போடு, அந்த சைடு ஒன்று போடுங்க, அந்த சைடு போடுங்க.
தானே? ம் அவ்வளவுதான், மூடிடுங்க.
நான் பயந்துட்டேன். அது எப்படி ஆஃப் பாயிலா இல்லை பேரட்டி பாயிலா?
எனக்கா
ம்
இல்ல இது
எனக்கு சனி சைடு அப்.
ம்
ஒன்றும் பொறிக்க கூடாதா?
தனி சைடா?
ஏ, ரைஸுக்கு நல்லா இருக்காதுடா.
சரி, அப்போ அவங்க ரெண்டு அதான் ஃப்ரைட் ரைஸ்க்கு போய் அப்படி சாப்பிடக்கூடாது, கொல கொலன்னு இருக்கும்.
அப்ப பரட்டுங்க.
பிளேட் எடுத்துட்டு வந்துட்டாங்க Devika.
Perumal is very slow.
அங்கே வைங்க தேவிகா டேபிள்ல.
தெரியும்டா தெரியும்டா. You have to work with what we have.
இல்ல என்ன இருந்துச்சு?
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ம் ஒரு முட்டைங்க
நீங்க தான் கண்ணில் தேய்ச்சிக்கிட்டீங்க. நீங்க தான் கண்ணில் தேய்ச்சிக்கிட்டீங்க.
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
அந்த சொல்லிட்டு கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க. அதுல
பிளேட்டுக்கும் சாப்பாடு போட்டாச்சு.
இது கொஞ்சம் போட போடுங்க.
எல்லாருக்கும் ஃப்ரைட் ரைஸ், முட்டை, இந்த டொமேட்டோ சாஸ் வேணுன்றவங்களுக்கு வச்சிருக்கோம். சரியா ரெடி. இனிமே சாப்பிட வேண்டியதுதான். எல்லாரும் சாப்பிட போறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
வா.
சாப்பிடுங்க.
Thank you Jesus சொல்லிடுங்க.
Thank you Jesus, thank you Jesus.
Thank you Jesus.
ம். நல்லா சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்கு. அத்தை சாப்பிடுங்க, ஜெமி சாப்பிடுங்க.
ம் சூப்பர்.
ம். நம்ம எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம்.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ பார்க்க முடியும்.
இங்க பாருங்க எஸ்டேட் வேலையை.
நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன்.
ம்.
பாய்.